மிதுனத்தில் இன்று உருவாகும் யோகம் பணமழையில் நனையும் போகும் 3 ராசிகள். சந்திர பகவான் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 2025, அதாவது இன்று மிதுன ராசிக்குள் நுழைவார். இந்த நேரத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஏற்கனவே மிதுன ராசியில் இருக்கின்றனர். அதன்படி சந்திரன் நுழைந்தவுடன் மிதுனத்தில் 3 கிரகங்களும் ஒன்றாக இணைவதால் திரிகிரக யோகம் உருவாகும். இந்த யோகத்தால் குறிப்பிட்ட 3 ராசிக்கு நற்பலன்களை அளிக்கப்படுகிறது. மேஷ ராசி வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். நீண்டகால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். வாழ்க்கையில் நிதி ஆதாயங்களை அடைவார்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி வேலையில் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். வேலையில் பல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து வருமானம் பெறலாம். நிதி நிலைமை நிலையானதாக இருக்கும். வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். துலா ராசி நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும். மற்றவர்களிடம் சிக்கியுள்ள பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரிகள் எதிர்பாராத லாபத்தை அடையலாம். வேலை தொடர்பாக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் வரும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி வரும்.
இது பொது பலன்கள் மட்டுமே.